வணக்கம். என் பெயர் அஸ்வினி. வகுப்பு ஐந்து, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். எலியின் குடை. மழை பெய்தது. எவ்வளவு நேரம் வீட்டில் இருப்பது? டிங்கெலி ஊர் சுற்ற கிளம்பியது. டியாலே டியாலே டிங்கிரி டிங்கிரி டியாலே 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 டிங்கிரி டிங்கிரி டியாலே பாடிக்கொண்டு நடந்தது. வழியில் ஒரு குளம். ஆமை ஜாலியாக நீந்தியது. பச்சை, மஞ்சள், சிவப்பு மீன்கள் நீந்தின. புழு இலையில் மிதந்தது. தட்டான் பூச்சி தாவி தாவி பறந்தது. ஒரு காலில் கொக்கு நின்றது. தவளை தாவி குதித்தது. தண்ணிப்பாம்பு வளைந்து வளைந்து நீந்தியது. தண்ணிக்கோழி நீந்தியது. தலையை மட்டும் நீட்டி பார்த்தது. டிங் எலிக்கும் நீந்த ஆசை. ஆனால் எப்படி நீந்துவது? எலி யோசித்தது. குடையை தலைகீழாக பிடித்தது. குளத்தில் குடையை போட்டது. தாவி குடைக்குள் உட்கார்ந்தது. குடை மிதந்தது. டிங்கெலி ஜாலியாக மித மிதந்தது. டிங்கெலியுடன் ஆமை, பச்சை, மஞ்சள், சிவப்பு மீன்கள், தட்டாம்பூச்சி, கொக்கு, தவளை, தண்ணிப்பாம்பு, தண்ணிக்கோழி சேர்ந்து பாடு பாட்டு பாட ஆரம்பித்தன. டியாலே டியாலே டிங்கிரி டிங்கிரி டியாலே டியாலே டிங்கிரி டிங்கிரி டியாலே. நன்றி.